திரைப்பட நடிகரும் dmdk தலைவருமான vijayakanth உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி இன்று காலமானார். அவரது உடல் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வரும் நிலையில் விருகம்பாக்கத்தில் உள்ள வீட்டில் போதிய வசதிகளும் கட்சி நிர்வாகிகளும் சந்தித்து பேச இட நெருக்கடி இருப்பதால் பூந்தமல்லி அடுத்த காட்டுப்பாக்கம் அட்கோ நகர் பகுதியில் சுமார் இருபதாயிரம் சதுர அடியில் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் vijayakanth புதிதாக வீடு ஒன்றை கட்டி வருகிறார். பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வரும் இந்த வீட்டின் பணிகள் கடந்த சில ஆண்டுகளாக தொய்வடைந்த நிலையில் மீண்டும் வீடு கட்டும் பணிகள் வேகம் எடுத்தது. தற்போது தொண்ணூறு சதவீத பணிகள் முடிவடைந்த நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு இந்த வீட்டில் பால் காய்ச்சப்பட்டதாகவும் vijayakanth வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வரவில்லை என்று கூறப்படுகிறது. சுமார் பத்து ஆண்டுகளாக கட்டப்பட்டு வரும் இந்த வீட்டில் vijayakanth வசிக்க வேண்டும் என தீவிர முயற்சி மேற்கொண்ட நிலையில் அந்த ஆசை நிறைவேறாமலே போனது. பல கோடி மதிப்பீட்டில் பிரம்மாண்டமாக கட்டிய வீட்டில் vijayakanth கால் வைக்க முடியாமல் வசிக்க முடியாமலும் போனது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் இந்த வீட்டின் கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. எனவே தற்போது அவரது உடலை அடக்கம் செய்வதற்கான இடம் இன்னும் உறுதியாகாத நிலையில் வீட்டின் வளாகத்திலேயே அவரது உடல் அடக்கம் செய்யப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது.